நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்ற தலம் தென்மராட்சி சாவகச்சேரி மறவன்புலவு ஐயப்ப சன்னிதானம். நீர்வளம், நிலவளம், நெல்வளம் ஒருங்கே அமைய பெற்ற சிறப்புமிக்க ஊராக திகழுகின்ற மறவன்புலவு பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு தலம். சிறப்புமிக்க இந்த தலத்தில் இன்றைய தினம் இந்த மகர மண்டல ஐயப்ப விரத காலத்திலே சிறப்பான உபயங்களை சிறப்பிக்கின்ற முகமாக கனடா நாட்டில் இருக்கின்ற அரிச்சந்திரன் நிரோஜன் அவர்களும் அவர்களுடைய உறவினர்களும் இணைந்து சிறப்பிக்கின்ற விசேடமான அபிஷேகங்கள் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அதனோடு இணைந்து இன்றைய தினம் விசேஷமாக ஈழமணி திருநாட்டிலே இருக்கின்ற ஐயப்ப குருசுவாமிகளிலே சிறப்புக்குரியவராக அதன் வரிசையில் திகழக்கூடிய விசி குருசுவாமி அவர்களும் இன்றைய தினம் வருகை தந்து சிறப்பான கும்பங்கள் வைக்கப்பட்டு சிறப்புமிக்க அபிஷேகங்கள் ஆராதனைகளுடன் ஐயப்பனுக்கு விசேடமான பூசைகள் இப்போது இடம்பெறுகின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஒரு மனதாகி குருவன எண்ணி உன் திருவடி வருவோம் சபரிமலை ஐயப்ப சுவாமி. ஜோதி வடிவமாக சபரிமலையில் பதினெட்டு படியோடு கூடிய ஐயனாக வீற்றிருந்து அருளுகின்ற ஐயப்பனுக்கு இலங்கைமணி திருநாட்டின் வடபால் ஈழவள நாட்டிலே பல ஆலயங்கள் அமைந்திருக்கின்றது. அந்த வரிசையிலே தென்மராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க தலத்திலே சிறப்பான பிரதான கும்பங்கள் எட்டு கும்பங்கள் வைக்கப்பட்டு ஐயப்பனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பாக அபிடேகம் இடம்பெற இருக்கின்ற இந்த தருணத்திலே பிரதான கும்பம் இப்போது எழுந்தருளி பலம் பெறுகிற அற்புதமான திருக்கோல காட்சிகளை பார்க்கின்றோம். அடியவர்களே, கனடா நாட்டில் வாழுகின்ற அரிச்சந்திரன் ரோஜன் அவர்கள் சிறப்பிக்கின்ற ஒரு பெரும் விசேடமான தன்னுடைய நிதி பங்களிப்பினூடாக இப்பணியை செவ்வனவே இம்முறை தென்மராட்சி பதியில் இருக்கிற இந்த ஐயப்பனுக்கு மனமார அபிஷேகம் ஐயனை குளிர்வித்திருக்கிறார். அற்புதமாக இருக்கக்கூடிய ஐயப்பன் சன்னிதானங்கள் தோறும் விசேடமான பூஜைகளை அபிஷேகங்களையும் சிறப்பிக்கின்ற அவர் இம்முறை தென்மராட்சியில் அமைந்திருக்கின்ற இந்த தலத்திலே தன்னாலான நிதி பங்களிப்பை வழங்கி இந்த அபிஷேகத்தை அடியவர்கள் கண்குளிரவும் ஐயன் மனங்குளிரவும் சிறப்பித்திருக்கிற அற்புதத்தை பார்க்கின்றோம். சபரிமலை நாயகனை, சாந்த சொரூபனை, சின்முத்திரை தரித்த நாயகனின் மெய்யழகை நீங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த அற்புதமான திருக்கோல காட்சி எங்களுடைய விசி குருசுவாமி அவர்கள் இவ்வளவு பக்குவமாக ஐயப்பனுக்கு விசேடமான அபிஷேகங்களை எல்லாம் சிறப்பிக்கின்ற அற்புதமான திருக்கோலத்தை நாங்கள் மறவன்புலோ அற்புத சன்னிதானமாக விளங்கக்கூடிய ஐயப்பன் சன்னிதானத்தை பார்க்கிறோம். இப்போது மணி ஒலிக்கிறது, அது ஐயன் வரவை நமக்கு உணர்த்துகிறது. ஓங்கார மணிகண்டனாய் இவ்வுலகை ஆள வந்த சபரிபீடத்து நாயகன் விசேடமாக எத்தனை திரவியங்களினாலே சிறப்பாக அபிஷேகம் இடம்பெறப் போகிறது. எத்தனை பழ வகைகள், எத்தனை திரவியங்கள் கொண்டு சபரிமலை நாயகன் இந்த மண்ணிலே ஈழவள நாட்டிலே இன்றைய நாளிலே சிறப்பாக அபிஷேகம் இடம்பெற இருக்கிறது. கேட்டவர்க்கு கேட்டபடி வரம் அருளுகின்ற ஐயப்ப சுவாமியினுடைய இந்த கண்கொள்ளா காட்சி அபிஷேகத்தை கண்டுகொள்ள நாம் மனங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பாருங்கள், இப்போது அங்கு இடம்பெறப் போகின்ற அற்புதமான இந்த நிகழ்வுகளோடும் பனிப்புலத்திலிருந்தும் சுவாமிமார்கள் இன்றைய அபிஷேகத்தை கண்டுகொள்ள வருகை தந்திருக்கின்றார்கள். பாலினாலே, தேனினாலே, மஞ்சளினாலே, அங்கே இளநீரினாலே, பழங்களினாலே, கும்பத்திரவியங்களினாலே விசேடமாக அபிஷேகங்கள் எல்லாம் ஐயப்ப சுவாமிக்கு இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எல்லோரும் இந்த மண்ணுலகிலே இன்புற்று வாழ வேண்டுமானால் சபரிமலையானை, சாந்த சுரூபனை, ஐயப்ப நாயகனை மனதார பிரார்த்தனை செய்தால் கேட்டவரம் தருவான். பிரம்மச்சாரியாக இந்த மண்ணுலகை ஆளுகின்ற சபரிமலை ஐயப்பன் ஈழவள நாட்டிலே தன்னிகரில்லா தலங்களிலே வீற்றிருந்து அருளாட்சி புரிகின்றார். நாங்கள் விரதம் இருந்து மனதோடு ஐயனை வழிபட்டால் கேட்டதையெல்லாம் நம் வாழ்விலே தருவான் சபரிமலையான். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார்க்கும் அந்த பாற்கடல் பாம்பனையில் பள்ளி கொள்ளுகின்ற எல்லாம் வல்ல காத்த கடவுளாக விளங்குகின்ற பரந்தாமனுக்கும் குழந்தையாக அவதரித்த அந்த மோகினி அவதாரம் எடுத்த கண்ணனுக்கும் குழந்தையாக அவதரித்த எங்கள் மணிகண்டனுக்கு இன்றைய நாளிலே அரிச்சந்திர நிரோஜன் அவர்களும் அவர்களுடைய உறவினர்களும் பெரும் நிதி பங்களிப்பிலே சிறப்பாக இன்றைய தினம் குருசுவாமி அவர்கள் தென்மராட்சி மண்ணுக்கு வரவழைக்கப்பட்டு விசி குருசுவாமி அவர்கள் அவர்களுடைய கரங்களினாலே இப்போது அபிஷேகம் இடம்பெறுகிற காட்சிகளை பார்க்கிறோம். முக்கனிகளினாலே முதலிலே அபிஷேகம், பலா, மாம்பழம், வாழைப்பழம் போன்றவற்றினாலே விசேடமான அபிஷேகங்களெல்லாம் ஐயப்ப சுவாமிக்கு இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். சின்முத்திரை தரித்த நாயகனாக மண்ணுலகை ஆள வந்த மணிகண்டன் பந்தளத்து குழந்தையாக ராஜசேகரனுக்கு பிறந்த அற்புத கடவுள் அவதரித்த நாயகன் இந்த மண்ணுலகிலே வரந்தர வந்தான் இங்கு தென்மராட்சி பதியிலே. அடியவர்களே, தென்மராட்சி பதிதனில் ஆண்டருள் செய்கின்ற ஐயப்ப தேவனுக்கு விசேடமான இந்த நல்ல நாளிலே அபிஷேகங்கள், தீபாராதனைகள் இப்போது இடம்பெறுகிறதை பார்க்கிறோம். அன்னதான பிரபுவாக இருக்கிற ஐயப்பன் கோடான கோடி அடியவர்க்கு மண்ணுலகிலே வரத்தை அள்ளி கொடுக்கிறான். தாயின் தலைவலி தீர காட்டினிலே சென்று புலிப்பால் கொணர்ந்த பெருமான் அங்கே தெய்வேந்திரனே புலியாக அமர்ந்து பெருமான் திருவருளை கொடுத்த அந்த அற்புத நாயகனாக வீற்றிருக்கின்றன். அங்கே மாளிகபுரத்து அம்மனுக்கு இடப்பக்கத்தை கொடுத்தவன் மகிழ்ச்சியை வதம் செய்த பெருமான் பூவுலகை ஆளுகின்ற சபரிமலை நாயகனை அங்கே மணக்கிறது, எங்கே மணக்கிறது சந்தனம், எங்கே மணக்கிறது, அது சபரிமலை நாயகனின் திருமேனி மீது மணக்கிறது அல்லவா? அந்த சந்தன சாந்தவனாக துலங்குகின்ற ஐயப்ப சுவாமிக்கு பேரிச்சம்பளம் போன்றவற்றினாலும் சிறப்பாக அலங்காரம். ஆஹா, எத்தனை அலங்காரம், சொல்லினால் வடித்துவிட முடியாத சுந்தர பேரழகனாக இந்த சபரிமலை நாயகனுக்கு விசேடமாக பழங்களினாலே அபிடேகம் மனங்குளிர ஐயன் எண்ணம் சிந்தனை செயல் வடிவம் வாழ்விலே துலங்க அவன் அருள்வான் என்ற அசையாத நம்பிக்கையோடு பெருமானுக்கு விரும்பியவாறு அந்த பழங்களை எல்லாம் அபிஷேகமாக சொரிய தேனினாலே அபிஷேகம் தெவிட்டாத தெள்ளமுதாக விளங்குகின்ற ஐயனுக்கு அபிஷேகங்கள் எல்லாம் காண கண்கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவு சிறப்பம்சம் பொருந்திய மணிபல்லவ நாயகனுக்கு அன்னதான பிரபுவுக்கு அன்னத்தினாலே அபிஷேகம் இடம்பெறுகிற காட்சியை பார்க்கிறோம். இளநீரினாலே அபிஷேகம், இவ்வாறாக செவ்விள நீரினாலே மருத்துவ குணம் நிறைந்த செவிலின செவிள நீரினாலே அபிஷேகங்கள் எல்லாம் பெருமானுக்கு சிறப்பிக்கப்படுகிற அற்புதமான காட்சி. மஞ்சள், அங்கே சந்தனம் துலங்க திருமேனி அழகு காண கண்கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவு சிறப்பம்சம் பொருந்திய தென்மராட்சி சாவகச்சேரி மறவன்புலோ ஐயப்ப சுவாமிக்கு இப்போது அபிஷேகங்கள் இடம்பெறுகின்ற அற்புதமான திருக்கோலத்தை எல்லாம் இந்த நல்ல நாளிலே பார்க்கிறோம். அசையாத திருவருளை தருகின்ற தன்னம்பிக்கையோடு வழிபடுவார்க்கெல்லாம் ஐயன் பேரருளை தருவான் அல்லவா? பேரானந்த மூர்த்தியாக விளங்குகின்ற சபரிமலையானை நாமும் பணிவோம். தொடர்ந்தும் இந்த நிகழ்வுகளின் வரிசையிலே பெருமானுடைய இந்த நாளிலே சுவாமிமார்கள் எல்லோருக்கும் ஹரிச்சந்திர நிரோஜன் அவர்கள் அங்கே வஸ்திரம் கொடுத்தும் அந்த சிறப்பிக்கிற காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம்.
இந்த உலகை ஆளுந்தாய்க்கு நான் இருக்கேன், கவல தீர்த்தவனாதா கந்தனருதாயே சந்தனமல்லி தோழி.
நான் பாட உமையே அருளாசி வேண்டும். ஏழு படையே
சரணமையப்பா.
காப்பதிலே சரணமேச நாடு கிடக்குது.
வீட்டை மறந்து மக்கள் கூட்டம் காட்டில் இருக்குது. வீட்டை மறந்து மக்கள் கூட்டம்
நாடு கிடக்குது.
அங்கே மணக்குது சந்தனம், அங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. அங்கே மணக்குது சந்தனம், அங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே பொங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார்.
சந்தனம்
பொங்காவன தோப்புக்குள்ளே ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து நடனம் வருகிறார்.
பவனி வருகிறார். ஐயன் பேட்டையின் மேல் ஏறி வந்து நடனம் வருகிறார்.
ஒன்றிரண்டு வருவோரை தாங்கி நிற்கிறார்.
ஒன்றிரண்டு வருவோரை தாங்கி நிற்கிறார்.
ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
அங்கே மணக்குது சந்தனம், அங்கே மணக்குது.
भक्तेत योपामायतनं वेद आयतनवान् भवति. अग्निर्वामपामायतनम् आयतनवान् भवति. भक्तेत भवति. यो रत्नोरायतनं वेद आयतनवान् भवति.
ஐயப்பா வாடாத வசந்த மல்லி பூ போலே எந்தன் இளமனதில் மலர்ந்திருக்கும் ஐயப்பா. பாய்ந்தோடும் பம்பை நதி வேகம் போல் நான் பாடுகிறேன் ஏழுகிறேன் ஐயப்பா. வாடாத
என்ற ரீதியிலும் அந்த சுவாமிகளுக்கும் அடியவர்களுக்கும் இந்த ஊழியத்தை ஏற்று செய்த சுவாமிக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இலங்கையிலே இருக்கின்ற சகல ஆலயங்களுக்கும் தன்னுடைய தொண்டு சேவையினை செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாலையணிந்த நேசன் சுவாமி அவர்கள் ஆரம்ப காலத்திலே இந்த சன்னிதானம் வளர்ச்சிக்கு மிகவும் உன்னதமாக பாடுபட்டிருந்தார். சொல்ல போனால் இந்த ஆலயத்தினுடைய மடப்பள்ளி கொட்டகை அமைப்பதற்கு நாங்கள் ஒரு நிதி சேர்க்கும் முகமாக எங்களுடைய யாழ்ப்பாணத்தை சுற்றி வீதி பலம் வருகின்ற பொழுதும் அந்த ஐயனோடு இருந்து இந்த ஐயனுடைய பெருமைகளையும் அடியவர்களுடைய உதவிகளையும் கேட்டு இந்த உதவிகளை பெற்று தந்ததும் எங்களுடைய நேசன் சாமி அவர்கள் முக்கியமான பங்கை வகித்தார். அதே போன்று இன்றும் அந்த நேசன் சாமி என்னுடைய தொலைபேசி பிழை காரணமாக அவருடைய தொலைபேசி இலக்கம் என்னிடம் இல்லை. ஆனாலும் அந்த ஐயன் ஏதோ ஒரு ரூபத்திலே அந்த சுவாமியும் இந்த ஆலயத்துக்கு அழைத்திருக்கின்றார். ஆகவே அந்த சுவாமிக்கும் இந்த அரங்காவலர் என்ற ரீதியிலே அந்த சுவாமிக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அத்தோடு இந்த அவரும் அவருடைய தங்கையாரும் இந்த கோப்பு சபையிலே செய்து இந்த தாரங்களை போட்டு தந்து இந்த நான்கு வருடங்கள் முடிந்து ஐந்தாவது வருடங்கள் சிறப்பாக வருட கால இந்த விரத காலத்தில் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக இந்த ஐயப்பன் ஆலயத்திலே மாதம் கிழமைகளிலே வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் ஐயனுடைய நட திறந்து அபிஷேகங்கள் மற்றும் அன்னதானங்கள் இடம்பெறுவது வழமை.
இந்த விதர காலத்தை தவிர்த்த ஏனைய சனிக்கிழமைகளிலும் இந்த ஆலயம் அபிஷேகங்கள் அன்னதானம். நான் பெரிய ஒரு வசதியானவன் அல்ல. நாளாந்தம் நாள் கூலி வேலை செய்து எனது குடும்பத்தை பார்த்து கொண்டும் இருக்கும் இந்த நேரத்திலே இவ்வளவு தூரமும் இந்த ஆலயத்தை கொண்டு நடத்தி கொண்டு வந்து இந்த வருடம் இந்த வேலிகளை கூட என்னால் சீர அமைக்க முடியாமையால் நான்கு பக்க வேலிகளும் அப்படியே சீரற்றிருக்கின்றது. இந்த வள சிறப்பாக வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்து நாங்கள் அந்த சுவாமிகளை வழி அனுப்பி வைப்பதற்கு உதவ முடிந்த சுவாமிகள் உதவி கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.